இன்னைக்கு மும்பை பஞ்சாப்பை வீழ்த்தி ஃபைனலுக்கு போவாங்களா இல்லை வழக்கம் போல மண்ணக்க விடுவாங்களா? இந்த ஒரு கேள்விதாங்க மும்பை ஃபேன்ஸ் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல மும்பை விசஸ் பஞ்சாப் மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்சை யார் வின் பண்ணனாலும் சரி, டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த மேட்ச் வந்து அகமதாபாத் கிரவுண்டில் வந்து நடக்க போகுது. இந்த அகமதாபாத் பிச்சில் நிறைய டீம் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா டாஸை வின் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. மும்பை இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணி எப்படி குஜராத்துக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட்டை வந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது ஒரு 220 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணுங்க. இந்த மாதிரி 220 ரன்னுக்கு மேலே எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாப் வந்து கண்டிப்பாக நாக் அவுட் மேட்ச்சில் இவ்வளோ பெரிய டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணுறது கஷ்டம். ப்ரெஷர் ஆகி அந்த ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ண முடியாமல் வந்து போயிடும். அதனால் மும்பை வந்து மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணணும். ஒருவேளை பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மும்பை வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது பஞ்சாப்பை 200 ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணி ஆகணுங்க. அதை விட்டுட்டு பஞ்சாப்பை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஆனால் ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது, மும்பை பஞ்சாப் ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது ஆன் பேப்பரில் மும்பை தாங்க ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக வந்திருக்காங்க. ஏன்னா மும்பை கிட்ட வந்து பேட்டிங்கும் நல்லா இருக்குது, பவுலிங்கும் நல்லா இருக்குது, ரெண்டுமே பேலன்ஸாக வந்திருக்கு. ஆனால் பஞ்சாப்பை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இவங்க கிட்ட வந்து பேட்டிங் லைனப் தான் நல்லா இருக்குது, பவுலிங்கில் பஞ்சாப் வந்து கொஞ்சம் திணற மாதிரி வந்து தெரியுதுங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த அட்வான்டேஜாக பயன்படுத்திக்கிட்டு மும்பை ரெண்டுலையும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பஞ்சாப் ஆர்சிபி கிட்ட ஒரு மோசமான தோல்வி அடைஞ்சிருக்காங்க. பேட்டிங்கில் கூட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியாமல் வெறும் 101 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இதே மும்பை வந்து போன மேட்ச்ல குஜராத்துக்கு எதிராக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது மும்பை தான் இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்திருக்கு. இருந்தாலும் பஞ்சாப்பையும் குறைச்சி மதிப்பிட முடியாதுங்க. ஏன்னா பஞ்சாப் வந்து இதுக்கு முன்னாடி மும்பையை வீழ்த்தி அவங்கள ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸ் பிடிக்க விடாம இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸை வந்து தக்க வச்சாங்க. அதனால பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கலாம் அப்படின்னா, எங்களுக்கு மற்ற டீம்னா தான்ப்பா பயம், மும்பைனா நாங்கள் ஈஸியாக வீழ்த்திட்டு போயிட்டே இருப்போம்னு சொல்லி பஞ்சாப் வந்து மும்பைக்கு எதிராக நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாப்பும் இந்த மேட்சை வந்து வின் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் எப்போ எப்படி விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க, திடீர்னு அவங்க மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சோம் அப்படின்னா பயங்கரமாக வந்து சொதப்புறாங்க. அதனால் இன்னைக்கு வந்து பஞ்சாப் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். மும்பை ஃபேன்ஸ் ஒரு பக்கம் மும்பை வின் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, பஞ்சாப் ஃபேன்ஸ் வந்து பஞ்சாப் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, எப்பா இன்னைக்கு மேட்ச்ல எப்படியாவது மும்பை வந்து தோக்கணும்ப்பா, பஞ்சாப் எப்படியாவது மும்பை வந்து தோக்கடிச்சிருங்க. ஏன்னா மும்பை வந்து எங்கள் கூட ஃபைனல் விளையாட வந்தாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அவங்க தான் ஆல்ரெடி 5 கப்பை வச்சுருக்காங்களே, நீங்கள் தானே இன்னும் ஒரு தடவை கூட கப் அடிக்கலை. அதனால் நீங்கள் எப்படியாவது மும்பையை வீழ்த்தி ஃபைனலுக்கு வந்துருங்க, நம்ம 2 பேரில் யார் வின் பண்ணுறான்னு பார்த்துக்கலான்னு சொல்லி இது மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் ஒரு பக்கம் இந்த மாதிரி கனவு கண்டுட்டு இருந்தாலும் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.